வணக்கம் மக்கள், இன்றைக்கி கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கேழ்வரகும் கம்பும் கலந்து அரைச்சி இந்த மாதிரி மாவு வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ மாவு எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை மறுநாள் வந்து அதே டைமில் ஊற்றலாம். மாவு புளிச்சி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி வச்சு பச்சரிசி அதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் ஊற வச்சு கொஞ்சம் நொய் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அது வெந்துடுச்சான்னு இந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம அந்த புளிச்ச மாவு எடுத்து அதில் தீயை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி இடைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஒரு பத்து நிமிஷம்னாலும் வேகணும். சிம்மில் வச்சு வேகணுங்க. ஆனால் அடிக்கடி வந்து நம்ம அதை கிண்டி விடணும்னா கட்டி கட்டி ஆகிடும். ஒரு மாதிரி அடி பிடிச்சி ஸ்மெல்லு வரும். அதால் அடிக்கடி நம்ம தொழவி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் மூடி வச்சுட்டு நம்ம மறுநாள் தான் இதை சாப்பிட முடியும். மூணு நாள் ப்ராசஸ் இது. மறுநாள் வந்து நம்ம க நல்லா கல் உப்பு போட்டு நல்லா கட்டி இல்லாமல் முதல்ல கடைச்சி கரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா நம்ம கரைச்சி நல்லா உடம்புக்கு இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம வீட்டிலே செய்கிறது நல்லது. வணக்கம்.